வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். வரலாறு அழகியல் பாடங்கள் கட்டாயமாக்கப்படவில்லை குற்றச்சாட்டு. காற்றின் வேகம் அதிகரிப்பு. திருகோணமலையை இந்தியாவுக்கு வழங்க திட்டமா? தென்கொரியாவில் மழை, நான்கு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளில் தரம் ஒன்பது வரை மட்டுமே வரலாறு மற்றும் அழகியல் ஆகிய பாடங்கள் கட்டாய பாடமாக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சாதாரண தர பரீட்சையில் வரலாறு மற்றும் அழகியல் போன்ற பாடங்கள் கட்டாயமாக்கப்படவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் புதிய கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகம் செய்வதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகிறது. மேலும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் வரலாறு மற்றும் அழகியல் ஆகிய பாடங்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பல தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக சமூகத்தில் பல்வேறு மாற்று கருத்துக்கள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்களை நீக்க எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவா மாகாணத்திலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். வட மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல முறை மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவா, தெற்கு வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் பல இடங்களை இந்தியாவுக்கு வழங்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் தயாராகி வருவதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த முதலிகே குற்றம் சாட்டியுள்ளார். காலியில் நேற்று நடைபெற்ற போராட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்தியா முதலீட்டு வலயத்தை நிர்மாணிப்பதற்காக திருகோணமலையில் அறுநூற்றி இருபத்தி ஐந்து சதுர அடி நிலப்பரப்பை கோருகிறது. இது கொழும்பு மாவட்டத்தின் அரைவாசி பகுதியை ஒத்ததாகும். அதேபோன்று அறுபத்தி இரண்டு எண்ணெய் குதங்களை இந்தியாவுக்கு வழங்குகின்றனர். இதற்காக சுமார் எண்ணூறு ஏக்கருக்கும் அதிக நிலப்பகுதி ஒதுக்கப்படுகிறது.
சம்பூர் மின் முனையத்திற்காக நானூறு ஏக்கர் காணி வழங்கப்படுகிறது. அதேபோன்று குச்சவெளி பகுதியில் மாணிக்கக்கல் அகழ்வுக்காக நூறு ஏக்கர் காணியை வழங்குகின்றனர். முத்துநகர் பகுதியில் சூரிய சக்தி மின்படலத்தை அமைப்பதற்காக மேலும் காணி வழங்குகிறது. இதுவே திருகோணமலை விடயத்தில் கைச்சாத்திடப்பட்டுள்ள ஒப்பந்தமாகும் என்று மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஆயிரத்தி முன்னூறிற்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். தென்கொரியாவில் தற்போது மழைக்காலமற்ற நிலையிலும் தொடர்ந்து மழை பெய்யும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இப்படியான அசாதாரண மழையினை தமது வாழ்நாளில் இதற்கு முன்னர் தாம் பார்க்கவில்லை என்று தென்கொரியா மக்களை கோடிட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.